பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வளமை ஆசிரியர் பயிற்றுநர்களுக்கான தேர்வில் தேர்ச்சியடைந்த மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு நபர்களுக்கு கலந்தாய்வு நடத்தி பணி நியமன ஆணை வழங்காததால் நடவடிக்கை எடுக்க கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் பதாகைகளுடன் வந்து ஆறு பேர் மனு அளித்து கோரிக்கை வைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தமிழக அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர்கள் பயிற்றுநர்களை நிரப்புவதற்கான அறிவிப்பாணையினை தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியிட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி நான்காம் தேதி தேர்வு நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மே மாதம் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு தேர்ச்சி பெற்றவர்கள் ஜூன் மாதம் நடைபெற்ற சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற்று ஆகஸ்ட் மாதம் உத்தேச தேர்வு பட்டியல் வெளியிடப்பட்டது. தற்போது உத்தேச தேர்வு பட்டியல் இடம்பெற்றுள்ள மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு நபர்களுக்கு நான்கு மாதங்கள் கடந்தும் கலந்தாய்வு நடைபெறவில்லை. ஆனால் தேர்ச்சி பெற்று ஆதிதிராவிட பள்ளிகளுக்கு தேர்வாகிய ஆசிரியர்கள் பல நாட்களுக்கு முன்பே பணியில் சேர்ந்துவிட்டனர். பட்டதாரி ஆசிரியர்களை நிரப்புவதற்கான இத்தேர்வு பத்து ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்றதால் பலர் பலர் தனியார் வேலையை துறந்துவிட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களில் அதிகமானோர் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டோர்கள் ஆவர். அவர்களின் பணிக்காலமும் மிகவும் குறைவு. தற்போது அரையாண்டு தேர்வு காலம் என்பதால் தனியார் பள்ளிகளிலும் பணியில் சேர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதால் வாழ்வாதாரம் பொருளாதார ரீதியாக மிகவும் பாதிப்படைந்துள்ளனர். ஆசிரியர்களின் வாழ்வாதாரம் கருதி எங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுநர்களுக்கான கலந்தாய்வினை உடனே நடத்துவதற்கும் பணி நியமன ஆணையை வழங்குவதற்கும் பள்ளி கல்வித்துறைக்கு பரிந்துரை செய்யுமாறு வேண்டுகோள் விடுத்த மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் அளித்த மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.
என் பேர் தமயந்தி. நாங்கள் எல்லாரும் வந்து பிடி பிஆர்டி எக்ஸாமில் செலக்டட் கேண்டிடேட்டு. நாங்கள் எங்களுக்கு எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் வந்து எக்ஸாம் வச்சாங்க. கால்ஃபர் பண்ணாங்க. பிப்ரவரி மாதம் எக்ஸாம் எழுதினோம். எங்களுக்கு மே மாதம் ரிசல்ட் விட்டாங்க. ஜூலை மாதம் செலெக்ஷன் லிஸ்ட்டும் விட்டாங்க. இன்னும் இன்னும் இது வரைக்கும் வந்து ஆறு மாத காலம் கடந்ததுக்கப்புறமும் எங்களுக்கு இன்னும் கலந்தாய்வு நடத்தி பணி வாய்ப்பு வழங்கலை இன்னும். ஆனால் எங்கள் கூட செலக்ட் ஆன ஆதி திராவிடர் டிபார்ட்மெண்ட்லேருந்து செலக்ட் ஆனவங்களுக்கு நவம்பர் இருபத்தி ஆறு கவு கலந்தாய்வு நடத்தி நவம்பர் இருபத்தி ஏழு ஜாயின் பண்ணிட்டாங்க. சென்னை கார்பரேஷனில் கொஞ்சம் பேர் செலக்ட் ஆனாங்க. அவங்களுக்கு கலந்தாய்வு நடத்தி நடத்திட்டு இடத்த அவங்க சூஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் அவங்க ஜாயின் பண்ணலை. பள்ளி கல்வித்துறையில் செலக்ட் ஆன எங்களுக்கு மட்டும் இன்னும் வந்து கலந்தாய்வு நடத்தலை, பணியாணையும் வழங்கலை. நாங்கள் ஆல்ரெடி செஞ்சிட்டு இருந்த வேலையும் இழந்துட்டு இப்போ ரொம்ப சிரமத்தில் இருக்கோம். இதுக்கிடையில் வந்து நவம்பர் எட்டாம் தேதி முதல்வர் ஐயா வந்து செயற்குழு கூட்டத்தில் வந்து நவம்பர் மாதம் முப்பதுக்குள்ளே இவங்களுக்கெல்லாம் எப்படியாவது நீங்கள் ஜாப் ஆர்டரை ரெடி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு உத்தரவு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து எங்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஐயாவும் வந்து உங்களுக்கு எப்படியாவது நாங்கள் இந்த ஆர்டரை ரெடி பண்ணி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ டிசம்பர் முப்பதும் வரப்போகுது. இது வரைக்கும் எங்களுக்கு என்ன எந்த ஒரு பணி வாய்ப்பும் நடத்துறதுக்கான பணி வாய்ப்பு வழங்குறதுக்கான கலந்தாய்வு இன்னும் நடத்தலை எங்களுக்கு. அது சம்மந்தமாக இப்போ வந்து கலெக்டர்கிட்ட இன்னைக்கு வந்து முப்பத்தி எட்டு மாவட்டத்துலேயும் நாங்கள் இது மாதிரி மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் செலக்ட் ஆகிருக்கோம். அத்தனை பேரும் ஒவ்வொரு மா அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்டில் உள்ள கலெக்டர் ஆஃபீஸில் கலெக்டரை பார்த்து மனு கொடுத்துட்டு எங்களுக்கு பணி வாய்ப்பு விரைந்து வழங்க சொல்லி மனு கொடு மனு கொடுத்துருக்கோம் சார்.
பிடிபிஆர்டி தேர்வில் செலக்ட் ஆயிருக்கேன். எங்களுக்கு வந்து அந்த ரெண்டு பர்சன்டேஜ் தேர்வு வந்து ரெண்டு பர்சன்டேஜ் தேர்வு வந்து என்னுடைய பேர் கவிதாசன். நானும் இந்த பிடிபிஆர்டி தேர்வில் செலக்ட் ஆயிருக்கிறேன். எங்களுக்கு வந்து ரெண்டு பர்சன்டேஜ் அமைச்சு பணியாளர்கள் அந்த ரெண்டு பர்சன்டேஜ் தேர்வு அந்த வழக்கை வந்து காரணம் காட்டி எங்களுடைய பணியாணையை தள்ளி வைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து நேரடி நியமனம் மூலம் நாங்கள் தேர்வு செய்யப்பட்டோம். ஆனால் அந்த வழக்குக்கு எங்களுக்கு தொடர்பு கிடையாது. அதனால் எங்களுடைய பணி நியமனத்தை இந்த மாதம் இறுதிக்குள்ளே கலந்தாய்வு நடத்தி எங்களுக்கான பணியாணை வழங்கும்படி முதல்வர் ஐயா அவர்களுக்கும் கல்வித்துறை அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் ஐயா அவர்களுக்கும் வேண்டுகோள் வைக்கிறோம். இதன் காரணமாக தான் இன்றைக்கி மனு கொடுக்க நாங்கள் மாவட்ட ஆட்சியர் சந்திக்க மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம்.